அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் தனுசு ராசி அன்பர்களுக்கு தை மாத ராசி பலன்கள் காணலாம். இந்த பதிவில் மகர சங்கராந்தி பலன், தை மாத பொது பலன், தனுசு ராசி அன்பர்களுக்கு தை மாத பொது பலன்கள் காணலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த காணொலியை கடைசி வரை கேட்டு பயன்பெறுங்க. நம்முடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று பெரியோர்கள் பழமொழி சொல்லி வைத்திருக்கிறார்கள். இது வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு மட்டும் அல்ல, எல்லா தொழில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கும் தை பிறந்தால் நல்வழி பிறக்கும். தேவர்களுடைய இரவு பொழுது முடிந்து பகல் பொழுது ஆரம்பம். உத்தராயண புண்ணிய காலம் அடுத்த ஆறு மாத காலத்திற்கு தேவர்களுடைய பகல் பொழுது. ஆங்கில தேதிப்படி பதினான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதிமூன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஒரு முப்பது நாட்களுக்கு மகர சங்கராந்தி பலன் காணலாம். நிகழும் குரோதி வருஷம் தை மாதம் ஒன்றாம் தேதி பதினான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று பகல் பதினொன்று ஐம்பத்தி எட்டு நாழிகை அளவில் கிருஷ்ணாபட்சம் பிரதமை தேதி பூச நட்சத்திரம் சித்த யோகம் விஷ்ணு நாம யோகம் பாலவகரணம் மேச லக்னத்தில் கடகராசியில் புலி வாகனம் ஏறி மகோதாரி எனும் நாம யோகத்துடன் தெற்கு திக்கில் இஸ்திரி புருஷ ரூபமாய் ரெண்டு முகம் மூன்று கண்கள் சிவந்த வாய் சிவந்த தந்தம் தொங்குகின்ற புருவம் நீண்ட நாக்கு எட்டு கைகள் செம்பட்டை மயிரும் கற்பஞ்சாறு ஸ்நானம் செய்து சிகப்பு வஸ்திரம் தரித்து வெள்ளி பாத்திரத்தில் பாயாச போஜனம் செய்து குங்குமம் பூசிக்கொண்டு பிரவலம் குடையுடன் வைடூரிய ஆபரணம் அணிந்து சிறு செண்பகம் பிச்சிப்பூ சூடி கடக ஆயுதம் ஏந்தி விகாரமான ரூபத்துடன் பன்னெண்டு யோஜனை பருமனும் நூறு யோஜனை உயரமும் கொண்ட கோர ரூபத்துடன் மகர சங்கராந்தி தேவி புலி வாகனத்தில் ஏறி தெற்கு திக்கு நோக்கி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்குள் பிரவேசம் செய்கிறார்.
தை மாதம் ஒன்றாம் தேதி பொங்கல் வைக்க உகந்த நேரம் பகல் பன்னிரெண்டு மணிக்கு மேல் ஒரு மணிக்குள் குருபகவான் ஓரையில் புது அடுப்பு திறந்து பொங்கல் வைத்து ஸ்ரீ சூரிய பகவானை வழிபாடு செய்வது உகந்தது. தை மாத கோச்சார பொது பலன் காணலாம். நாட்டில் சகல துறைகளும் நல்ல சுபிட்சம் ஏற்படும். பொது மக்களிடம் தாராளமான பணப்புழக்கம் உண்டாகும். வெண்பட்டு ஜவுளி வர்த்தகம் நன்கு இருக்கும். தங்கம் வெள்ளி விலை படிப்படியாக ஏறுமுகத்தில் இருக்கும். தொழிலாளர்களும் முதலாளிகளும் தொழில் அதிபர்களும் நிம்மதியாக இருப்பார்கள். தொழில் வளர்ச்சிக்காக அரசாங்கம் புதிய செயல்முறை திட்டங்களை அறிமுகப்படுத்தும். ஜிஎஸ்டி வரியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தை மாத சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா தைப்பொங்கல், மாட்டுப்பொங்கல், உழவர் திருநாள், இறந்த முன்னோர்களுக்கு பெரியவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய தை அமாவாசை, ஏராளமான சுப முகூர்த்த நாள், இன்னும் ஏராளமான சுப நாட்களை தாங்கி வருகிறது தை மாதம். தை மாதம் கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் நான்கு கிரகங்கள் வெவ்வேறு வீடுகளுக்கு பெயர்ச்சி ஆகிறார்கள். தை மாதம் ஒன்றாம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு சூரியன் பெயர்ச்சி ஆகிறார். தை மாதம் ஐந்தாம் தேதி கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வக்கரகதியில் செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறார். தை மாதம் ஆறாம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு புதன் பெயர்ச்சி ஆகிறார். தை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு புதன் பெயர்ச்சி ஆகிறார். தை மாதம் பதினைந்தாம் தேதி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். மற்ற கிரகங்களை பார்க்கும்போது கும்பராசியில் சனி, மீனராசியில் ராகு, ரிஷபராசியில் குரு, கன்னிராசியில் கேது. சந்திர பகவான் புனர்பூச நட்சத்திரம் கடகராசியிலிருந்து தை மாதத்தை தொடங்கி வைக்கிறார். ஒம்பது நகரங்கள் மூலம் வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி தனுசு ராசி அன்பர்களுக்கு பொது பலனாக தை மாத பலன் பார்க்கலாம். தை மாதம் ஆறாம் தேதி வரை ஜென்ம ராசியிலே புதன் அமர்ந்திருக்கிறார். புதிய நண்பர்களால் மாம மச்சான்கள் வழியில் அலைச்சல், டென்ஷன், பண விரயம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. நரம்பு தோல் சம்பந்தப்பட்ட உடல் உபாதைகள் வர வாய்ப்புள்ளது. நிம்மதி குறைவு, மனக்குழப்பம், வேலையில் வந்து லீவ் போடுற மாதிரி நிலை தனுசு ராசி என்பதற்கு ஏற்படும். தை மாதம் ஆறாம் தேதி இரண்டாவது வீட்டிற்கு புதன் பெயர்ச்சி ஆகிறார்.
தனுசு ராசிக்கு பாக்கியாதிபதி சூரியன் இரண்டாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். சூரியன் புதன் கூட்டணி சேருவது தனுசு ராசிக்கு ஒரு யோகமான பலனை கொடுக்கும். குருபகவானுடைய ஒன்பதாம் பார்வையில் சூரியன் புதன் அமர்கிறார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா வேலை சார்ந்து தொழில் சார்ந்து இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பண வரத்து தாராளமாக இருக்கும். இரண்டாவது வீட்டிலே உஷ்ணகிரகம் சூரியன் சஞ்சாரம் செய்யும்போது உஷ்ணம் சம்மந்தப்பட்ட சளி, காய்ச்சல், இருமல் இந்த மாதிரி சிறு சிறு உடல் உபாதைகள் வரும். அதிக நேரம் இரவில் கண் விழித்து வேலை பார்க்காதீங்க. கண் வலி, கண் சம்மந்தப்பட்ட நோய் நொடி வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இரண்டாவது வீட்டிலே புதன் சூரியன் கூட்டணி சேரும்போது கோவப்பட்டு அவசரப்பட்டு பேசுனீங்கன்னா கணவன் மனைவிக்குள், குடும்ப நபர்களுக்குள் தனுசு ராசி என்பதற்கு பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ தை மாதம் கோபத்தை கட்டுப்படுத்தி கொள்ளுங்கள். அரசாங்க வழியில் உங்களுக்கு காரியங்கள் ஆக வேண்டுமென்று இருந்தால் இந்த தை மாதம் தள்ளி வைப்பது நல்லது. குருபகவான் பார்வையில் சூரியன் புதன் அமர்ந்திருக்கும் போது தொழில் சார்ந்து அரசு உதவிகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் தை மாதம் தனுசு ராசி என்பதற்கு உண்டு. தை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி மூன்றாவது வீட்டிற்கு புதன் பெயர்ச்சியாகிறார். தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களுடைய ஆதரவு உதவிகள் கிடைக்கும். புதிய நண்பர்கள், ஆண் பெண் நட்பு வட்டம் கூடும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு வரன் செட் ஆகும். திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புண்டு. திருமணம் செய்து ஓரிரு வருடகாலம் புத்திர பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டாகும். சனியுடன் புதன் கூட்டணி சேர்ந்து பாக்கியத்தை பரி செய்யும்போது பண சேமிப்பு உண்டு. ஆன்மீக பயணம், பாத யாத்திரை, இதுவரை போகாத கோயிலுக்கு போற்றக்கூடிய அமைப்பு தனுசு ராசி என்பதற்கு தை மாதம் உண்டு. தை மாதம் பதினைந்தாம் தேதி வரை மூன்றாவது வீட்டிலே சனி சுக்கிரன் கூட்டணி. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகாரம் கிடைக்கிறது. நண்பர்கள் வழியில் உதவி கிடைக்கிறது. மூன்றாவது வீட்டிலே சனி அமர்ந்திருப்பது வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி இன்னொரு ஒன்றரை வருஷம் தனுசு ராசி என்பர்கள் உங்களுடைய சுய உழைப்பால், சுய முயற்சியால், சுய சம்பாத்தியத்தால் நீங்கள் வந்து இப்போ இருக்கின்ற நிலையை விட அடுத்தபடிக்கு உயரலாம். மூன்றாம் வீட்டிலே சனி அமர்ந்திருக்கும் போது உங்கள் உழைப்பு எந்த அளவு இருக்கிறதோ அந்த அளவு முன்னேற்றம் உண்டு. சுக்கிரன் மூன்றாவது வீட்டிலே சனியுடன் கூட்டு சேரும்போது கண்டிப்பாக வந்து வேலை நன்றாக இருக்கும். வேலை சார்ந்து தொல்லை தொந்தரவுகள் இல்லை. தை மாதம் பதினைந்தாம் தேதி நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகிறார். அங்கே வந்து சுக்கிரனுடைய உச்ச வீடு. ராகுவுடன் சுக்கிரன் கூட்டணி சேர்கிறார். குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வீடோ வண்டி வாகனமோ நிலபுல சொத்துக்களோ ஆடு மாடுகளோ விற்கணும் அப்படின்னு விலை சொல்லி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல விலை வரும், விற்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. வீடு, நிலம், சொத்து, வண்டி வாகனம், ஆடு மாடு வாங்கணும்னு காத்து கொண்டிருப்பவர்கள் தை மாதம் பதினைந்தாம் தேதி பிறகு கண்டிப்பாக வாங்கலாம். புதுசாக வந்து சொத்து சேர்க்கை உண்டு. விலை உயர்ந்த பொருள் தங்கம் வாங்கலாம், பட்டு புடவை எடுக்கலாம், புது வண்டி வாங்கலாம், அதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ராகுவுடன் சுக்கிரன் கூட்டணி சேரும்போது தகாத வழியில் கெட்ட வழியில் பண விரயம் ஆவதற்கு வாய்ப்புண்டு. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா அந்த இடம் விரிவடைந்து கொண்டே போகிறது. எதிர்பாராத பணம் செலவுகள் வந்து கூடுதலாக வந்துக்கிட்டே இருக்கும். நான்காவது வீட்டிலே சுக்கிரன் ராகு கூட்டணி சேரும்போது குடும்பத்தில் வந்து சுப விசேஷங்கள் நடக்கும், திருமணம் நடக்கும், புது வீடு கட்டி குடி போகலாம், அதற்குண்டான வாய்ப்புகள்லாம் உண்டு. தனுசு ராசிக்கு ஆறாவது வீட்டிலே குரு தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை வக்கரகதியில் வருகிறார். ஆறாம் வீட்டில் இருப்பவர் வக்கரகதியில் இருக்கும்போது தனுசு ராசிக்கு அதிர்ஷ்டம்தான். ஏன்னா ஐந்தாவது வீட்டில் குரு அமர்ந்து உங்களுக்கு யோகத்தை கொடுப்பது போல். தை மாதம் ஐந்தாம் தேதி கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செவ்வாய் வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். மீண்டும் பழையபடி அடுத்த மாசி மாதம் இறுதி வரை செவ்வாய் ஏழாம் வீட்டிற்கு வரும்போது கணவன் மனைவி, நண்பர்கள், உறவினர்கள், பெற்ற பிள்ளையிடம் கொஞ்சம் வந்து சண்டை சச்சரவு இல்லாமல் முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு முறைஞ்சிக்கிட்டு இல்லாமல் தனுசு ராசி என்பவர்கள் பார்த்து கொள்வது நல்லது. உங்களுக்கோ உங்கள் பிள்ளைக்கோ இரத்த காயம் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. வண்டி வாகன போக்குவரத்தில் கவனமாக போய்ட்டு கவனமாக வரணும். ஏன்னா கோச்சாரத்தில் ஏழாம் வீட்டிலே செவ்வாய் வரும்போது கோபத்தை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. உணர்ச்சி வசப்பட்டு தப்பு தண்டா பண்ணிவிட்டு பின்னாடி வருத்தப்படுற மாதிரியான நிலை தனுசு ராசிக்கு ஏற்படுத்தி விடுவார். செவ்வாய் குரு பார்வையில் கேது. செவ்வாய் திசை நடக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்கள் சொத்து சார்ந்து, உங்கள் பிள்ளைகள் சார்ந்து, உடன் பிறந்தவர்கள் சார்ந்து எதே சண்டை சச்சரவு இல்லாமல் பார்த்துங்க. ஏன்னா புதன் வந்து இரண்டாவது வீட்டிற்கு வருகிறார். ஜென்ம ராசியிலும் இரண்டாம் வீட்டிலும் தை மாதம் இருபத்தி மூன்று வரை புதன் சஞ்சாரம் செய்யும்போது இதெல்லாம் வந்து பிரச்சனையை ஏற்படுத்தும். ஏன்னா புதனுடைய வீட்டில் தான் செவ்வாயும் புதனுடைய வீட்டில் தான் கேதுவும் சஞ்சாரம் செய்கிறார்கள். குரு செவ்வாய் பார்வையில் கேது அமரும்போது உங்கள் வேலை உங்கள் தொழிலில் மட்டும் நீங்கள் கண்ணு கருத்துமா உங்கள் உத்தியோகத்தில் மட்டும் உங்கள் பணியில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லாமல் தப்பித்து கொள்ளலாம். தொழிலை விட்டுட்டு வேலையை விட்டுட்டு குடும்பத்தில் வந்து முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு இருந்தால் அதுலேயும் பிரச்சனை இதுலேயும் பிரச்சனை, நிம்மதி இல்லாமல் போயிடும். ஏன்னா உங்கள் மனதை ஈர்க்கக்கூடியவர் செவ்வாய். அவர் வந்து வக்கரகதியில் இருக்கிறார். மனம் ஒரு நிலைப்படுத்துங்கள், பொறுமையாக செயல்படுங்க. தனுசு ராசிக்கு செவ்வாய் வக்கரகதியில் ஏழாம் வீட்டிற்கு வரும்போது முருகன் வழிபாடு செய்யுங்க. பழனி பாத யாத்திரை செல்லுங்க. முருகனுடைய அருளால் உங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. மாத தொடக்கமே எட்டாவது வீட்டிலிருந்து உங்களுக்கு சந்திராஷ்டமமாக சந்திர பகவான் வந்து தொடங்கி வைக்கிறார். மாத தொடக்க அன்று தனுசு ராசி என்பவர்கள் உங்கள் பயணங்களில் கவனமாக இருங்க. உங்கள் பொறுப்பு உணர்ந்து செயல்படுங்க. ஏன்னா சந்திராஷ்டம நாளில் சங்கடங்கள் பல உண்டு. தை மாத கோச்சார கிரகநிலை உங்களுடைய பொறுமையை சோதிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதனால் நீங்கள் பொறுமையாக இருப்பது நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.